செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளை ஒன்றிணையுமாறு சுரேஷ் அழைப்பு. யாழில் நடைபெற்ற எட்டு கட்சிகளின் கூட்டத்தில் கருத்து. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறிய நாமல் ராஜபக்ச. ஏர்பஸ் ஒப்பந்தம் தொடர்பில் ஐந்து மணி நேர வாக்குமூலம். சிவராத்திரியை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள். திருக்கேதீஸ்வரத்தில் நேர்த்தி கடன்களை செலுத்தும் பக்தர்கள். சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வரலாறு படைக்கும் என்கிறார் விஜய். கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் கருத்து. அமெரிக்காவுடன் கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் உக்ரைன் ஜனாதிபதி, உறுதிப்படுத்திய டொனால்ட் ட்ரம்ப்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஓரணியில் இணைந்து போட்டியிட முன்வர வேண்டும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் ஸ்ரீ எஸ் பிரேமச்சந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடவுள்ள எட்டு கட்சிகளுக்கிடையிலான கலந்துரையாடலின் பின்னர் அவர் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார். இந்த கூட்டணியானது உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னரும் தொடரும் என அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் எதிர்வரும் சில மாதங்களில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிடவுள்ள தமிழ் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்று இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இன்று முற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கட்சிகளின் முதலாவது சந்திப்பு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இடம்பெற்றிருந்த நிலையில் இன்று இரண்டாவது சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இன்றைய சந்திப்பில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழரசு கட்சி, சமத்துவ கட்சி ஆகிய எட்டு கட்சிகள் கலந்து கொண்டனர்.
இது வடக்கு கிழக்கில் ஒரு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கி நாங்கள் இந்த தேர்தலை முன்னெடுத்து செல்ல வேண்டும். அதற்கூடாக நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளாக தமிழ் மக்களினுடைய சகல பிரச்சனைகளை முன்னெடுத்து செல்லக்கூடியவர்களை அந்த பிரதிநிதிகளாக தெரிய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. ஆகவே இந்த கூட்டணி என்பது இதனுடன் முடிந்து விடாது. இதில் இன்னும் பல பேர் இணையலாம். ஒரு பரந்துபட்ட கூட்டணியாக வடக்கு கிழக்கு உள்ளடக்கிய பிரதேசத்தில் அந்த பரந்துபட்ட கூட்டணியாக நாங்கள் இதனை உருவாக்க விரும்புகின்றோம். அதற்கான முயற்சிகள் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய எமது கட்சி தலைமைகளால் அந்த பொறுப்புகள் அந்த விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த கூட்டு என்பது இத்துடன் முடிந்து விடுவதில்லை. இது எமது ஒரு அரசியல் ரீதியாகவும் எல்லோரும் அதனை இன்று வற்புறுத்தி கூறியிருக்கிறார்கள். இது வெறும் தேர்தல் கூட்டு அல்ல, அரசியல் ரீதியாக நாங்கள் எல்லோரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதை இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிக்க விரும்பி வந்திருக்கக்கூடிய அனைவரும் அதனை வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள்.
சர்ச்சைக்குரிய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் ஏர்பஸ் விமான ஒப்பந்தம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு துறைக்கு வந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அங்கிருந்து வெளியேறியுள்ளார். குற்றப்புலனாய்வு துறையிடம் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக வாக்குமூலம் அளித்த நிலையில் அவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று புதன்கிழமை காலை ஒன்பது மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாகியிருந்தார். ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் ஏர்பஸ் விமான ஒப்பந்தம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே நாமல் ராஜபக்ஷ இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாமல் ராஜபக்ஷ அரசாங்க விடுமுறை நாளில் தன்னை விசாரணைக்கு அழைத்துள்ளதாகவும் இந்த விசாரணைகளுக்கு தான் பயப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். எனினும் ஆயுதத்தை காண்பிக்க அழைத்துச் செல்வார்களோ என தெரியவில்லை எனவும் கூறியுள்ளார். விடுமுறை நாளில் தங்களை அழைத்து விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்று கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு எடுக்கும் முயற்சியை நீதிமன்ற நாட்களில் நீதிமன்றங்களுக்கு வரும் நபர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் அவர் அரசாங்கத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனையடுத்து ஐந்து மணித்தியாலம் வாக்குமூலம் வழங்கிய நிலையில் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். இதேவேளை நாமல் ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்ற நிலையில் அதற்கு முன்னால் பாரியொரு கூட்டம் வருகை தந்தமையினால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அங்கிருந்த மக்கள் வலையொலி வைத்திருக்கும் லூலு என்ற நபருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து காவல்துறை அதிகாரிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானம் செய்தமை குறிப்பிடத்தக்கது.
வங்குரோத்து நிலையில் இருந்து இலங்கையினை மீட்டெடுக்க தேவையான ஒத்துழைப்புகளை தொடர்ந்து வழங்குமாறு ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆஸ்திரேலிய அரசாங்கத்திடம் கோரிக்கையொன்றை விடுத்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து கலந்துரையாடிய எதிர்க்கட்சித் தலைவர் நாட்டின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பிலும் எடுத்துரைத்துள்ளார்.
இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ் மற்றும் ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கிடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது.
இந்த சந்திப்பில் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய பிரதி உயர்ஸ்தானிகர் லலிதா கபூர் மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் இரண்டாவது செயலாளர் மேத்யூ லார்டு ஆகியோர் பங்கேற்றனர். நாட்டில் நிலவும் பல்வேறு சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விடயங்கள் தொடர்பில் நீண்ட நேரம் கருத்து பரிமாற்றம் நடைபெற்றது. அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் குறித்தும் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்தும் எதிர்க்கட்சித் தலைவர் உயர்ஸ்தானிகருக்கு இதன்போது தெளிவூட்டினார். தற்போதைய வங்குரோத்து நிலையில் இருந்து நாட்டை மீட்டெடுக்க தேவையான ஒத்துழைப்புகளை தொடர்ந்து பெற்றுத் தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது கோரிக்கை விடுத்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது யாரும் யாருக்கும் போடும் பிச்சை அல்ல எனவும் குறித்த ஒதுக்கீடுகள் மக்களின் உரிமை எனவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தினூடாக கிடைக்கப்பெறுகின்ற நிதியை பயன்படுத்துவது எமது உரிமை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற வாராந்த ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளார். sri lanka அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் வடமாகாணத்துக்கென ஒதுக்கிய நிதி பிச்சை காசு அல்ல என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்த நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார்.
இந்த முறை இந்த வரவு செலவு திட்டத்திலே வெறும் ஐம்பது மில்லியன் மாத்திரமே வடக்கு கிழக்கு கடற்தொழில் சமூகத்தினுடைய சமூக மேம்பாட்டிற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது ஒரு ஏமாற்றமான விடயமாகவே பார்க்கின்றோம். அதைவிட வரவு செலவு திட்டம் என்பது, வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்படுகின்ற நிதி ஒதுக்கீடுகள் என்பது யாரும் யாருக்கும் இடுகின்ற பிச்சை அல்ல. அது தமிழ் மக்கள் அல்லது இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கான உரிமை. இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒருவரும் இந்த நாட்டிலே வரி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சாதாரண குடும்பம் ஒன்று அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு மாதாந்தம் நாற்பதாயிரம் ரூபாவை ஒரு மறைமுக வரியாக செலுத்திக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொருவருக்கும் நன்மை அளிக்கும் வகையில் வரவு செலவு திட்டத்தினூடாக நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டிய தார்மீக கடப்பாடு எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் மேற்கொள்ளப்படுகின்ற வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகளை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். அவை உரிமைகளே அன்றி யாரும் யாருக்கும் இடுகின்ற பிச்சைகள் அல்ல என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
sri lanka கடற்றொழில் அமைச்சராக இருப்பவர் கடற்றொழிலை படித்து வந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் கடற்றொழிலில் அனுபவம் இருக்க வேண்டும் என வடமாகாண சமாசத்தின் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதி நாகராசா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். இலங்கையில் சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்பட்டு வரும் உள்ளூர் கடற்றொழில் நடவடிக்கைகள் முதலில் அதனை கடற்றொழில் அமைச்சர் கட்டுப்படுத்த வேண்டுமே தவிர அதன் பின்னர் இந்திய கடற்றொழிலாளர் பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு வடமராட்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் தெரிவித்துள்ளார்.
முந்த நாள் பாராளுமன்றத்தில் கடத்தொழில் சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனும் சாணக்கியனும் எழுப்பிய கேள்விக்கு கடத்தொழில் அமைச்சர் சில பதில்கள் சொல்லியிருந்தார். ஒரு ஐயா முத்து மாதிரியான பதில்கள் அது. என்னென்னு சொன்னால், ஒன்றில் வந்து கடற்தொழிலை பற்றி தெரிய வேணும், கடற்தொழிலில் அனுபவம் இருக்கணும், இல்லாட்டி கடற்தொழிலை பற்றி படிச்சு வந்திருக்கணும். இது ஒன்றுக்கும் தெரியாத ஆளை கொண்டு வந்து கடற்தொழில் அமைச்சராக போட்டு இன்றைக்கு கடற்தொழில் இன்னும் கேவலமா போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னார், எல்லாத்தையும் கதைக்கிறியா ஒன்றை விட்டுட்டீங்கன்னு சொல்லி. அப்ப சாணக்கியன் கேட்கிறார், என்ன என்ன விட்டதுன்னு தான் இந்தியாவில் படம் மாத்திரம் விட்டுட்டீங்கன்னு சொல்லி. இந்தியாவில் படம் உனக்கு என்ன? அது ரெண்டு நாட்டு அரச ரெண்டு அரசாங்கத்தை பிரச்சனை. முதல் உண்ட வீட்டுல இருக்கிற நாத்தத்தை குப்பியில கலைய நீ இந்தியா இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல, இந்தியா பற்றி காய்ச்சி இருக்கிற நீ யாருக்கு பின்னால இயங்குற, உனக்கு யார் பயன் தெரியும் எனக்கு தெரியும். நீ யார்கிட்ட சொல்ல கேட்டுக்கொண்டு கடத்தொழில் அமைச்சர் இயங்குற எனக்கு தெரியும். ஆனா இங்க உள்ள நாங்கள் என்ன கேட்கிறோம், இந்த தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டம் பதினாறு தொழில் தடை, அந்த தொழில் எல்லாத்தையும் தடை சொல்லி தான் கேட்டுறாங்க. ஆனா இப்ப போன மாசம் நீதித்துறை ஒரு கடிதம் விட்டிருந்தது, போட்டிங் டோலர் உட்பட பதினாலு தொழில் தடை என்று சொல்லி. ஆனா நீ என்ன சொல்ற, இன்றைக்கு உள்ளூர் இழுவப்படையை நிறுத்த சொல்லி சாணக்கியன் கேட்டதுக்கு இல்ல இல்ல அது அவைக்கு ஒரு இடம் ஒன்று ஒதுக்கப்பட்டு அந்த இடத்துல தொழில் செய்யறதுக்கு நாங்கள் ரெண்டு பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறோம் சொல்லி ஐயா முத்தன் மாதிரி கழிச்சு கொண்டிருக்கிறேன். நீ ஒரு கடத்தொழில் அமைச்சரும், எங்க இருந்த வளம் அழியுது, மீன் வளம் அழியுது, எல்லாம் அழியுதுன்னு சொல்லி நாங்கள் கத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய இழுவப்படையை பற்றி கேட்கிறோம். இந்திய இழுவப்படை அழிவு, ஏன்னா உள்ளூர் இழுவப்படை அழிவு இல்லையோ. இன்றைக்கு இந்த உள்ளூர் இழுவப்படை செய்கிறவங்க போல கோடிக்கணக்கான காசை லஞ்சம் கொடுத்து கொடுத்து தான் செய்து கொண்டிருக்கிறான். எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது, நீயும் அந்த லஞ்சத்தில் ஈடுபட்டிருக்கிறாய்.
இலங்கையின் மூத்த ஊடகவியலாளர்களான போத்தல ஜெயந்த மற்றும் சனத் பாலசூரிய ஆகியோரின் முகநூல் பதிவுகள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார்.
சர்ச்சைக்குரிய கிறிஸ்கோபுர திட்டம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகை தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன மீது சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் முகநூல் பதிவுகளை மேற்கொண்டிருந்தனர். குறித்த பதிவுகள் நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படுவதாகவும் இது தொடர்பாக உரிய உத்தரவை பிறப்பிக்குமாறும் நீதிமன்ற பதிவாளர் நீதிபதியிடம் தெரிவித்திருந்தார். குறித்த கோரிக்கைக்கு பதிலளித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மூத்த ஊடகவியலாளரான போத்தல ஜெயந்த மற்றும் சனத் பாலசூரிய ஆகியோரின் முகநூல் பதிவுகள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கையின் மூத்த ஊடகவியலாளரான போத்தல ஜெயந்த மற்றும் சனத் பாலசூரிய ஆகியோர் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்தபோது கடத்தப்பட்டு தாக்கப்பட்ட நிலையில் தற்போது வெளிநாடுகளில் வசிக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உலக வாழ் இந்துக்களால் மகா சிவராத்திரி விரதம் இன்றைய தினம் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் சிவ ஆலயங்களில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் சிவராத்திரியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களின் நேர்த்தி கடன்களை செலுத்தி வருகின்றனர்.
இந்துக்களுக்குரிய சில விரதங்களில் மிக முக்கியமான விரதமாக மகா சிவராத்திரி விரதம் காணப்படுகிறது. சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பவர்கள் இன்று இரவு கண் விழித்து சிவ வழிபாட்டில் ஈடுபட்டு விரதத்தை கடைபிடிப்பார்கள். இதன்படி அனைத்து சிவ ஆலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெறவுள்ளன. இவ்வாறான நிலையில் வரலாற்று புகழ்பெற்ற நாயன்மார்களால் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றான மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான மகா சிவராத்திரி நிகழ்வு இன்று புதன்கிழமை இடம்பெற்று வருகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்தி வருவதுடன் வழிபாடுகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை மாத்திரமின்றி உலகம் முழுவதும் இருந்து வருகை தந்த சிவபக்தர்கள் மன்னார் பாலாவியில் நீராடி பாலாவி தீர்த்த நீரை திருக்கேதீஸ்வர ஆலயத்திற்குள் உள்ள மகா சிவலிங்கத்திற்கு நீர் வார்த்து நெய் விளக்கு ஏற்றி வேண்டுதல்கள் மற்றும் நேர்த்தி கடன்களை இன்று அதிகாலை முதல் செலுத்தி வருகின்றனர். அத்துடன் சிவராத்திரி நிகழ்வுகளை முன்னிட்டு திருக்கேதீஸ்வர திருப்பணி சபையின் ஏற்பாட்டில் பல்வேறுபட்ட இந்து கலாச்சார நிகழ்வுகள், அறநெறி சொற்பொழிவு நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றன. சிவராத்திரியினை முன்னிட்டு காவல்துறை, இராணுவ அதிரடிப்படையினரின் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதோடு இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளில் இருந்து சுமார் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் சிவராத்திரி நிகழ்வில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சிவராத்திரியை முன்னிட்டு மட்டக்களப்பு சிவன் ஆதீனத்தில் நூற்றி எட்டு சிவலிங்கங்களுக்கு நல்லெண்ணெய் திருமஞ்சனம் சாத்தும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. சிவராத்திரியை முன்னிட்டு விரதம் இருக்கும் அடியார்களுக்காக சிவலிங்கங்களுக்கு பூசை செய்வதற்கான சந்தர்ப்பம் இந்த ஆலயத்தில் வழங்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். மட்டக்களப்பு மயிலம்பாவளியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சிவன் ஆதீனமானது சிவராத்திரியினை முன்னிட்டு காலை முதல் விசேட பூஜைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் கட்சிகளை ஒன்றிணையுமாறு சுரேஷ் அழைப்பு. யாழில் நடைபெற்ற எட்டு கட்சிகளின் கூட்டத்தில் கருத்து. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறிய நாமல் ராஜபக்ச. ஏர்பஸ் ஒப்பந்தம் தொடர்பில் ஐந்து மணி நேர வாக்குமூலம். சிவராத்திரியை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள். திருக்கேதீஸ்வரத்தில் நேர்த்தி கடன்களை செலுத்தும் பக்தர்கள். சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வரலாறு படைக்கும் என்கிறார் விஜய். கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் கருத்து. அமெரிக்காவுடன் கனிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் உக்ரைன் ஜனாதிபதி, உறுதிப்படுத்திய டொனால்ட் ட்ரம்ப்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T Cash and Carry, V T Super Store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T Cash and Carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T Super Store, காஸ்லே கோனேஸ்.